மகாபாரதத்தில் pandavargal திரௌபதியின் சுயம்வரத்திற்கு செல்லும் வழியில் இரவில் கங்கை நதியை கடக்க நேர்ந்தது. அர்ச்சுனன் கையில் தீப்பந்தத்தை பிடித்துக் கொண்டு வழிகாட்டினான். அவர்கள் கடந்து செல்லும் வழி நடுவே கங்கையாற்றில் chitrarathan என்னும் கந்தருவன் ஒருவன் தன் மனைவியோடு நீராடிக் கொண்டிருந்தான். இரவின் தனிமையை நாடி மனைவியோடு வந்திருந்த அவனுக்கு pandavargal தீப்பந்தம் ஏந்திக் கொண்டு அவ்வழியாக வந்தது இடையூறாக இருந்ததால் சினம் அடைந்தான். pandavargal ஆற்றைக் கடந்து செல்வதற்காக இறங்கிவிட்டார்கள். ஒரு பெண் தன் கணவனோடு தனிமையில் நீராடிக் கொண்டிருக்கிறாள் என்பதைக் கண்டிருந்தால் pandavargal தண்ணீரில் இறங்க தயங்கியிருப்பார்கள். ஆனால் சித்திரரதனோ அவர்கள் தண்ணீரில் இறங்கி தன் மனைவியுடன் நீராடிக் கொண்டிருந்த இடத்திற்கு வருகின்ற வரை பேசாமல் இருந்துவிட்டான். தன் அருகே வந்ததும் திட்டிக் கொண்டே அர்ச்சுனனை வம்புக்கிழுத்தான் chitrarathan. அர்ச்சுனன் மேல் போருக்கு பாய்ந்தான். அர்ச்சுனனும் சித்திரரதனோடு போர் செய்ய முற்பட்டான். இருவருக்கும் பயங்கரமான போர் நிகழ்ந்தது. சித்திரரதனுடைய அகம்பாவத்திற்கு அர்ச்சுனன் சரியான பாடம் கற்பித்தான். தோல்வியடைந்த பின்பு chitrarathan அர்ஜுனனிடம் மன்னிப்பு கேட்டு சாக்ஷுஷி என்னும் மாய வித்தையை பரிசாக அளித்தான். அவர்கள் ஆற்றைக் கடப்பதற்கு உதவியும் செய்தான்.